Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து வாழைக்காய் சாம்பார் தான். இதுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகை நல்லா பொரிய வச்சாச்சு. அதுக்கப்புறம் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா மூணு தக்காளி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நான் வதக்கிக்கிறேன். நான் தண்ணி ஆட் பண்ணினோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வதக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா குயிக்காக வதங்கிடும். கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டிங்கன்னா அது இன்னும் கூட குயிக்காகவே வெ வெந்துடும் உங்களுக்கு. ஸோ என்னோடய சேனல் பேர் வந்து Bland Diet Recipes. இதை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஷே இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணி வீடியோஸ் போடுறதுக்கு காரணமே வந்து அல்சர் அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து காரம் சாப்பிட முடியாது. அப்புறம் எந்த விதமான ஒரு வெங்காயமோ பூண்டோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவங்க சாப்பிட முடியாதுன்றதுனால தான் பக்கா பிளாண்டாக வந்து பிளாண்ட்னா காரமும் மசாலாவும் எதுவுமே இல்லாமல் பட் ஆனால் நல்ல சுவையோடு செய்கிறது எப்படின்ற ஒரு வீடியோஸ் தான் நான் போடுறேன். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயோ இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக வந்து வயிறு ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து டாக்டர் வந்து அவிச்ச பருப்பு, அவிச்ச காய்கறி, தயிர் இப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி மெ மெத்தடில் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறுக்கு எந்த ஒரு டிஃப் டிஃபிகல்ட்டிஸும் இருக்காது. கூட சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு எரிச்சலோ ஒரு வயிற்றை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறதோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்ப சேஃபு. ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கிட்டோம். பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அது இல்லாமல் வந்து அந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர், எந்த ஒரு சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமாவும் ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் வரைக்கும் பத்திய சாப்பாடு சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி பத்திய சாப்பாடு சாப்பிட சொல்கிறவங்களுக்கு கூட இது கரெக்டாக செட் ஆகும் இந்த மாதிரி சமையல். அதே மாதிரி கிட்ஸுக்கு யார் யாருக்கெல்லாம் காரம் பிடிக்காதோ அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் கூட வந்து ஆஃப்டர் ப்ரெக்னென்சி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா லேடிஸ்க்கு வந்து காரம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி மெத்தடு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப்பில் துவரம்பருப்பு நல்லா அலசிட்டு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வாழைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காவும் கொஞ்சம் வெள்ளரிக்காவும் நான் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸோ அப்போது உங்களுக்கு அதில் உள்ள சாறு எல்லாமே இதில் இறங்கும்.
வாழைக்காய் வந்து குயிக்காக வேகிற தன்மை உடையது. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே பருப்பை வேக வச்சுட்டு அப்புறமா பருப்பு ஒரு நாலு விசில் வச்சு பருப்பை வேக வச்சுட்டு அப்புறமா கூட வாழைக்காவை போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து வெந்துருச்சு நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கூட நான் இதில் ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அரோட்டி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் திக்காக வரும். இல்லைன்னா நம்ம போடுற ம ம மசாலா எதுவும் போட போகிறதில்ல, அதனால் திக்காக வராது. ஸோ வந்து நல்லா கலரி விட்டாச்சு. அடி எதுவும் பிடிச்சிருக்கான்னு பார்த்தேன், எதுவும் பிடிக்கல. இப்போ வந்து நான் புளிக்கரைச்சல் ஆட் பண்ணுறேன். புளிக்கரைச்சல் வந்து பார்த்திங்கன்னா மூணு பட்டை புளியும் ஒன்றரை ஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா கலந்துட்டு அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கலந்து விடுறேன். கொஞ்சம் ஜென்டலாக கலந்து விடணும். ஏன்னா க வாழைக்கான்றதுனால அது குயிக்காகவே வெந்துடுற ஐட்டம், வெள்ளரிக்காவும் குயிக்காக வெந்துடும். ஸோ அதனால் ஜென்டலாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இன்னொரு தடவையும் புளியை நல்லா கரைச்சிட்டு மறுபடியும் நான் ஆட் பண்ணுறேன். இது ரெண்டாவது ரவுண்டு புளி. மிச் அந்த ஃபஸ்ட்டு கரைச்சலில் கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை கரைச்சிட்டு நீங்கள் கலந்து ஊற்றிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லாததுக்கு கொஞ்சம் புளிப்பு நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் அவங்க டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. இதை வந்து ஜென்டலாக இப்போ கலந்து விடுங்க. நான் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கலக்கலை. அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக எங்கெங்கெல்லாம் வந்து ஜவ்வரிசி வந்து ஆடாக பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் நான் இப்போ கலரி விடுறேன். மீன்வைல் வந்து என்னோடய சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவும். மறுபடியும் வந்து நான் லிட்டு போட்டு மூடியிருக்கேன் குக்கரை. மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு விசில் வச்சா போதும், சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த சா டைப் ஆஃப் சாம்பார் வந்து காரம் ரொம்ப பிடிக்காதவங்களுக்கு, காரம் ஒத்துக்காதவங்களுக்கு இந்த டைப் ஆஃப் சாம்பார் பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு யாருக்காவது காரம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி சாம்பார் நீங்கள் வச்சு கொடுக்கலாம். கூட வந்து எந்த விதமான ப்ராப்ளம் இருந்து ரொம்ப அல்சர் ப்ராப்ளம் இருந்து அதிகப்படியான மருந்து எடுத்து ரொம்ப அல்சர் ஆகி ரொம்ப ப்ளீ ப்ளீட் ஆகிற அளவுக்கு எதை சாப்பிட்டாலும் வாந்தியில் ரத்தம் வர்ற மாதிரி அது மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டைப் ஆஃப் சாம்பார் எல்லாம் சாப்பிட்டா வயிற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. என்னோடய Bland Diet ரெசிப்பியில் நான் சாம்பார் மட்டும் இல்லாமல் டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடுறேன். கூட்டு எப்படி செய்கிறது, சாம்பார், ரசம், அப்புறமா வந்து கிரேவி, புளி சாதம், எலுமிச்சப்பழ சாதம், ரசம் எப்படி பண்ணுறது, அப்புறமா எண்ணெயே ஊற்றாமல் அப்பளம் எப்படி வறுக்கிறது எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே என்னோடய சேனலில் பாருங்கள். Thank you viewers.